ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pochapalli silk saree பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப நல்ல அழகான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆடி ஆஃபரில் போட்டுட்ருக்கோம். ரெண்டு saree எடுக்கும்பொழுது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் 1400 ரெண்டு saree வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். ஈச் 700 தான். சிங்கிள் பீஸ் எடுக்கும்பொழுது 750. டக்குன்னு இங்கே பீசஸ் கம்மியாக தான் இருக்குது. ஸ்டாக் கிளியரன்ஸுங்கும்பொழுது ரொம்ப ரொம்ப கம்மியான பீசஸ் தான் அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு உடனே உங்களை ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சில்க் saree அப்படிங்கும்பொழுது இதோட வெயிட் வந்து உங்களுக்கு ஹாஃப் கேஜி கூட 500 கிராம் கூட கிடையாது, 400 கிராம் தான். அவ்வளோ சூப்பராக ஒரு வெயிட்லெஸ்ஸாக சில்க் saree ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதுக்காக டிரான்ஸ்பரண்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க. நான் பீஸ் நல்லா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது பாருங்கள், பல்லு அவ்வளோ அழகாக வந்து உங்களுக்கு லைட்டாக சரி இந்த மாதிரி வந்திருக்கு. சரி லைட்டாக ஒரு லேயர் மாதிரி அழகாக வந்திருக்கும். Blouse separate blouse piece 1 metre வந்து உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பல்லுக்கு பின்னாடி இருக்கிறதால நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த saree எடுக்கும் பொழுது எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அழகான கலெக்ஷன், கான்ட்ராஸ்ட் பல்லு ப்ளவுஸு. இதோட ஜரி வந்து ஜஸ்ட் ஒரு லைன் மட்டும்தான் வந்திருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சில்க் பேட்டர்னில் பல்லு வந்து மாங்காய் போட்டு கான்ட்ராஸ்டாக க்ரீன் வித் இது வந்து ஒரு ஆரஞ்சு பிங்க் ஷேடில் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து டாப் பாட்டம் ரெண்டுமே ரெண்டு டைப்பில் வந்திருக்கும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இப்போ 1 மீட்டருக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருவோம். ப்ளைனாக தான் வரும் உங்களுக்கு. ஸ்லீவுக்கு மட்டும் வந்து டிசைன் வர மாதிரி லைட்டாக வந்து அந்த ஒரு ஜக்காட் ஒரே ஒரு கோல்டு லைன் வந்திருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஜரி வந்து பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கீழே ஒரு கலர் மேலே ஒரு கலர் இருக்கும். அதே மாதிரி பாடி ஃபுல்லுமே அந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வராது. பாருங்களேன், அழகாக பிளைனாக வந்து ஒரு கொடி கொடியாக போகிற மாதிரி பார்க்கும்பொழுதே தெரியும். ஃபுல் வியூ பாருங்கள் காட்டுறேன். அதே மாதிரி டாப் பாட்டம் ரெண்டுமே வேறு வேறு கலர் இருக்கும், சேம் கலர் கிடையாது. இந்த டிசைன் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா சேமாக இருக்காது. இது பாருங்கள், உடம்பு ஃபுல்லுமே உங்களுக்கு ஃப்ளார் டிசைனோ இல்லை வேறு எதுவுமே இருக்காது. அங்கங்கே வந்து விட்டு ஒரு மாதிரி கொடி கொடியாக அழகாக இருக்கும். வியர் பண்ணும்பொழுது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா கீழே மட்டும் ஃபுல் ஃப்ளார் வந்திருக்கும், மேலே ஃபுல்லுமே கொடி மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்து நான் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது கிளாத் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்ட் சில்க்கு, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும் உங்களுக்கு கிளாத்து. கம்மி பீசஸ் இருக்கிறதால உடனே புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்பொழுது புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கிறத காமிக்கிறேன். இப்போ ஒவ்வொன்றுலையுமே வந்து 3-4 பீசஸ் இருக்குது. ஒவ்வொரு கலருமே நான் காமிக்கிறதுல. இது வந்து பாருங்களேன், நல்லா பல்லுல எல்லாமே வந்து ஃபுல்லுமே அந்த மாங்காய் அந்த டிசைன் போட்டு அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பல்லு கலர்லேயே வந்திருக்கும். கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாடி ஃபுல்லுமே இந்த இது வந்திருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் இது சாதாரண மொபைலில் எடுக்கிறதால உங்களுக்கு கிளாரிட்டி கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி தான் டிசைன் சொன்னேன். நல்லா இதில் உங்களுக்கு கிளியராக கொஞ்சம் தெரியுது. அதே மாதிரி எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான். எதுவுமே சாதாரண மொபைலில் உங்களுக்கு எடுக்கிறதா இப்போ நான் வியூ பண்ணிகிட்ருக்கோம். எதுவும் லைட் செட்டிங்ஸ் போட்டு கேமரா அப்படிலாம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கிடையாது. ஒரிஜினலாக எப்படி இருக்கோ அதே பிக்சர்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அதே மாதிரி டாப் பாட்டம் ரெண்டுமே வேறு வேறு கலருங்கிறத மென்ஷன் பண்ணிடுறேன். நான் அங்கே பாருங்கள், மேலேயும் கீழேயும் கலர் வந்து பார்டர் வந்து வேறு வேறு கலரில் இருக்கும். இதில் வந்து ஒரு 3 பீசஸ் டிசைன் வந்து ஒவ்வொரு கலர்லேயுமே ஒன்று லீஃப் போட்டிருக்கும், இன்னொன்று ஃப்ளார் போட்டிருக்கும், ஒன்று மாங்காய், அந்த மாதிரி 3 பேட்டர்னில் வரும். நான் ஒவ்வொன்றுலேயும் ஒன்று ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இந்த ஷேடு வந்து பார்க்கும்பொழுதே உங்களுக்கு பார்டர் தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ அழகாக நல்ல ஒரு ரொம்ப நம்ம வியர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக நம்மளை கொஞ்சம் ஸ்லிம்மாகவும் காட்டும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து எப்போவுமே வந்து உள்ளே சொருகிற இடத்துல இருக்கும். பட் இதில் வந்து உங்களுக்கு பல்லு முந்திக்கு கூடவே அட்டாச் பண்ணியிருக்கு. ஸோ இதை கட் பண்ணிடணும். நீங்கள் முந்தி இருக்கு பாருங்கள், நம்ம முந்திக்கு பக்கத்துலேயே வந்துருக்கிறதால இதை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னும் லென்த்து வேணுங்கிறவங்க சாரீக்குள்ளேயே நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் ஆடி ஆஃபருக்கு போட்டிருக்கோம். இன்னொரு நீங்கள் பார்த்துட்ருக்கிறவங்க ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வேணும், எந்த பீஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிட்டு கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட் கொடுத்து ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு அனுப்புகிறோம். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே அனுப்புகிறோம். அடுத்தது ஃபஸ்ட்டு 3 கமெண்ட் புக் பண்ணுற எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஃபால்ஸ் கொடுத்துட்றோம். அது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஆஃபர் கொடுப்போம். நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம் டிசைனர் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு 7 பீசஸ் எடுக்கிறவங்களுக்கு ஒரு 2 லிட்டர் பக்கெட்டு ப்ளஸ்ஸு அந்த ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிகிட்ருக்கோம். அதுவுமே பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து உங்களுக்கு செப்பரேட் ப்ளவுஸ் பீஸ் வேணாலும் நான் கொடுத்துருவேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாடி ஃபுல்லுமே பாருங்கள். இதுக்கு ஃபால்ஸு லைனிங் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் அப்படின்னா ஒரே அட்ரஸ்க்கு வேணும் அப்படின்னா நாங்கள் எல்லாமே உங்களுக்கு சேமாக போட்டு மேட்ச் பார்த்து போட்டு கொரியர் பண்ணிவிடுவோம். பாருங்கள், நல்ல ஒரு ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண பீஸ் மாதிரி தான். இந்த டிசைன்ஸ்லாம் வேறு. ஆல்ரெடி நம்ம மாங்காவும் ஃப்ளார் போட்ட டிசைன்ஸ் பார்த்துருக்கோம். இந்த டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொன்றும் வேறு வேறு டிசைன்ஸ் வரும். கொடி போட்ட மாதிரிலாம் இருக்கும். எதுவுமே உருவம் இருக்காது. எல்லாமே வந்து ஃப்ளா டிசைன்ஸ், ஒரு மாதிரி நல்ல அழகான மாங்காய் போட்டது இந்த மாதிரி தான் வந்திருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், பார்டர் வந்து பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள். ரெண்டுமே வேறு வேறு. டாப்பில் ஒரு கலர், பாட்டமில் ஒரு கலர், 3 டபுள் இதில் இருக்கும். அதே மாதிரி கிளாத்துமே உங்களுக்கு டபுள் ஷேடு தான்.
ரொம்ப அழகாக டபுள் ஷேடில் நீட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது மட்டும் கிடையாது, நம்மகிட்ட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்பப்போ ஆடி ஆஃபரில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த ஒன் வீக் ஃபுல்லாகவே நிறைய ஆடி ஆஃபர் போடுறோம். பார்த்துட்டு உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும், இன்னும் நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரீசெல்லராக இருந்தீங்கனாலும் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து விஷுவல் ஒன்லி வீடியோ மட்டும் நாங்கள் அனுப்பிவிடுவோம். ஆடியோ இல்லாமல் ரேட் சொல்லாமல் அனுப்பிடுவோம். நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு அனுப்பி நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து லினன் காட்டனில் டிசைன் வச்சு சாரீஸ் அப்டேட் பண்ண போகிறோம். அதையும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மல்மல் காட்டன் நிறைய ஹேண்ட் ஸ்டாக் வந்திருக்கு. மல்மல் தான் நிறைய கேட்டிருக்கீங்க. அடுத்து இந்த இக்காட் பேட்டர்னில் லினன் காட்டனும் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி சில்க் சாரியும் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக சில்க் சாரியும் எங்களுக்கு வீடியோ போடுங்கன்னு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதே மாதிரி இன்னும் பட்டு சாரியும் போட போகிறோம். அது பார்த்துட்டு நீங்கள் காஞ்சிபுரம் சில்க் சாரியே நாங்கள் வந்து வருது, அதுவுமே உங்களுக்கு நான் ஆஃபரில் போட போகிறேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் 2 பீஸ் எடுக்கும் பொழுது உங்களுக்கு 100 ருபீஸ் லெஸ் ஆகும். சிங்கிள் பீஸ் எடுக்கும் பொழுது உங்களுக்கு 750, 2 பீசஸ் எடுக்கும் பொழுது 1400. திரும்பவும் சொல்கிறேன், ஸ்டாக் கம்மியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு வாங்கிக்கலாம். மற்றபடி ஸ்டாக் கிளியர் ஆகிடுச்சுன்னா, ஆடி ஆஃபருங்கும்போது கிளியர் ஆகிடுச்சுன்னா திரும்ப எப்போ வரும்னு தெரியாது. வரும்பொழுது தான் நாங்கள் போட முடியும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, நம்மகிட்ட ஆரி ப்ளவுஸும் இருக்குது. பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். ஜஸ்ட்டு 500லலாம் பட்டு பாவாடை உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்கள் சம்டைம்ஸ் உங்களுக்கு ஒரு 10 பீசஸ் வேணும் அப்படின்னு கேட்டனாலும் அதர் கண்ட்ரியில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நாங்கள் ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணணும். தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷிப்பிங் கொடுக்கணும். அதர் கண்ட்ரி அப்படிங்கும்போது உங்களோட கண்ட்ரிக்கு 1 கேஜிக்கு எவ்வளவோ அதை பொறுத்து இப்போ இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்ரீலங்கா அப்படின்னா ஒரு 900 750 அந்த ரேட்டில் வருது 1 கேஜிக்கு. மோர் தென் 15 கேஜி போகும்போது ஒரு 450 550 அந்த ரேட்டில் வருது. அது நீங்கள் கொரியரில் நான் கேட்டுட்டு நாங்கள் எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பே பண்ணணும். எல்லா கலெக்ஷன்ஸுமே ஓரளவு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன், எல்லா டிசைன்ஸுமே காமிச்சிட்டேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணுற 3 பேருக்கு ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு லைனிங் கொடுத்து நாங்கள் ஷிப் பண்ணுறோம். இந்த saree உங்களுக்கு எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக பாருங்கள். வியர் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் நான் போடுறோம். நெக்ஸ்ட் வந்து linen cotton, designer linen cotton, அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.